இந்த ஒப்பந்த முறையில் இருக்கிறவங்களை எல்லாமே நிரந்தரம் பண்ணி அவங்களுக்கு பேட்டா கொடுக்கணும். இப்போ வந்து பேட்டா இல்லை அவங்களுக்கு யாருக்குமே. அவங்களுக்கு வந்து உரிய முறையில் சம்பளம் மட்டும்தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு எப்படி பேட்டா கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி பேட்டா கொடுக்கணுங்க. அப்புறம் ஒப்பந்த முறை ஒழிக்கணும்.
போக்குவரத்து கழகத்தின் ஒப்பந்த முறையை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொள்ளாச்சி போக்குவரத்து கழக அலுவலகம் முன்பு போக்குவரத்து ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போக்குவரத்து கழகத்தில் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும், ஒப்பந்த முறையை கைவிட வேண்டும், முதல்வர் பெயரை களங்கப்படுத்தும் கிளை நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நிறுத்தப்பட்ட விடியல் பயண பேருந்துகளை உடனடியாக வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. அதேபோல் ஒப்பந்த முறையில் பணிபுரியும் ஓட்டுநர், நடத்துனர்களுக்கு உடனடியாக பேட்டா வழங்க வேண்டும், நீதிமன்ற உத்தரவுப்படி சுழல் முறை நியமனத்தை அமல்படுத்த வேண்டும், கிளை மேலாளர் பழுதான பேருந்துகளை இயக்கும் போக்கை கைவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சீருடை பணியாளர்கள் தொழிற்சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக அரசு முதல்வர் வந்து இலவச பயண விடியல் பேருந்துன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதனுடைய என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லையும் விடியல் பேருந்துகள் வந்து இப்போ வருவாய் இல்லைன்னு சொல்லி நிறுத்துறாங்க. அப்புறம் என்னன்னு இருக்கக்கூடிய பேருந்துகளில் கிளை மேலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விடிய ஆண்களை மட்டும் ஏற்றுங்க, பெண்களை அவாய்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்மொழி உத்தரவு போடுறாங்க. அப்புறம் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா வசூல் வேணும், எங்களுக்கு வசூல் கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இப்போ எல்லா மா பிரான்ச்சுகள்லையும் இது மாதிரி ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தணும் முடிவு எடுத்துக்கிறோம். அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா பழைய பென்ஷன், முதல்வர் அவர்கள் வரும்போது தேர்தல் காலத்தில் வந்து பழைய பென்ஷன் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வர்றோம்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் ஏறக்குறைய நான்கு ஆண்டுகள் ஆகி போச்சு, இது வரைக்கும் பழைய பென்ஷன் கொண்டு வரல. புதிய பென்ஷன் அதை நடைமுறைப்படுத்தணும் ஒரு ஆர்ப்பாட்டம். அப்புறம் கிளையில் உள்ள மேலாளர்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே முதல்வருடைய பெயரை கெடுக்கும் வகையில் வந்து எல்பிஎஃப் தொழிற்சங்க நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பிஎம்முக்கு அதிகாரம் இல்லாத அளவு அவங்க பயன்படுத்தி தொழிலாளர்கள் வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்களோ அல்லது ஆப்போசிட் எந்த யூனியன் இருந்தாலும் அவங்களுக்கு பேருந்து ஒதுக்குறதுல எல்லாத்துலேயுமே நியமனம் பண்ணுறாங்க. நியமனம் இல்லை. அப்புறம் இந்த ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்குமே ஒன்பது மணி நேரம் பத்து மணி நேரம் பணி ஒதுக்கீடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஒப்பந்த முறை என்னென்னு கேட்டால் அந்த எடுத்தவங்களுக்கு அந்த ஒப்பந்த முறையில் இருக்கிறவங்களை எல்லாமே நிரந்தரம் பண்ணி அவங்களுக்கு பேட்டா கொடுக்கணும். இப்போ வந்து பேட்டா இல்லை அவங்களுக்கு யாருக்குமே. அவங்களுக்கு வந்து உரிய முறையில் சம்பளம் மட்டும்தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு எப்படி பேட்டா கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி பேட்டா கொடுக்கணுங்க. அப்புறம் ஒப்பந்த முறை ஒழிக்கணும், போகாமல் இவங்களை போகிற நிரந்தரமாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கி ஆர்ப்பாட்டம்.